அனைவருக்கும் வணக்கம். உலக நாடுகளுடைய அதிபர்கள், மன்னர்கள் எப்படி வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், அது அரண்மனையா அல்லது கூட கோபுரங்களா மாட மாளிகையா என்பதை பற்றி பார்ப்போம். லேக்டன்ஸ்டெயின் அப்படிங்கிறது ஒரு நாட்டினுடைய பெயர். இது மிக சிறிய நாடு, ஐரோப்பாவில் இருக்கு. ஆஸ்திரியாவுக்கும் சுவிட்சர்லாந்துக்கும் இடையில இருக்கிற ஒரு நாடு இந்த லேக்கன்ஸ்டெயின் அப்படிங்கிற ஒரு சின்ன நாடு. இதனுடைய மக்கள் தொகை வெறும் நாற்பத்தி ஐயாயிரம். ஆனால் இது மிகப்பெரிய பணக்கார நாடு. அங்க இருக்கிற ஒவ்வொருவருமே பணக்காரர்கள். இது வந்து ஒரு அரச பரம்பரை ஆண்டு வந்தது. இந்த லேக்கன்ஸ்டெயின் நாட்டினுடைய அதிபர் ஹான்ஸ் ஆடம் டூ என்பவர் தான். அவர்கள் இருக்கிற அந்த கோட்டை, அந்த சொகுசு அரண்மனை, கேசிலுக்கும் பேரும் வடூஸ் கேசில். அது வந்து பாத்தீங்கன்னா அந்த ரைம் நதின்னு ஒன்று ஓடுது. அந்த ரைம் நதிக்கரையில் அமைந்துள்ள மிகப்பெரிய ஆடம்பரமான சொகுசான அழகான கோட்டை. கோட்டைகள் நிறைந்த நாடுதான் அந்த லீக்கன்ஸ்டெயின் அப்படிங்கிற அந்த நாடு. அது வந்து ஜெர்மானிய மொழி பேசுகின்ற ஒரு நாடு. சொகுசு வீட்டுக்குள்ள இருபதாயிரம் ஒயின் பாட்டில்ஸ் வச்சிருக்கிறாங்க. உள்ள வந்து பில்லியர்ட்ஸ் ரூம் இருக்கு, உள்ளேயே மியூசியம் இருக்கு, போலோ விளையாடுறதுக்கான இடங்கள் இருக்கு. அந்த கோட்டையை சுற்றி அகழிகள், அகழிக்கு அப்புறம் மிகப்பெரிய பாதுகாப்பு படை, அதற்கு பிறகு இன்னொரு பாதுகாப்பு படை. உள்ளே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு பார்க் இருக்கும். அந்த பார்க்ல வந்து எல்லா வகையான விலங்குகளும் இருக்கும். அது வந்து திடீர்னு பார்த்தா வந்து ஒரு ஜங்கிள் அப்பியரன்ஸ் கிடைக்கும். அதுக்கு அப்படியே உள்ள வந்தீங்கன்னா மியூசியம். அவங்க வந்து கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ஆண்டா இந்த வந்து அரசாட்சி இருக்கு. பிரின்ஸ்லி ஸ்டேட்னு சொல்லுவோம். அந்த வந்து Kings ஆண்டு வந்த ஒரு நாடு. முற்காலத்துல வந்து மன்னர்கள் என்னென்ன பயன்படுத்தினார்கள் அப்படிங்கிறத வச்சு இருக்கு. அடுத்து போட்டோ கேலரி இருக்கு. இந்த போட்டோ கேலரி, அதற்கு பின்பு வந்து ஆயுதங்கள், அவர்கள் பயன்படுத்திய ஆயுதங்கள், போரில் வெற்றி பெற்றதற்கான அடையாள சின்னங்கள், இது எல்லாமே இருக்கு. இது இல்லாம அப்படியே இன்னும் கொஞ்சம் வந்தீங்கன்னா தற்காலத்தில் உள்ளது போல நவீன சொகுசுகள் நிறைந்த ஒரு மாளிகையாக, கோட்டையாக அது காட்சி அளிக்கின்றது. அந்த ரைம் நதிக்கரையில வந்து படகுகள்ல வந்து இந்த அரச குடும்பத்தினர் வந்து பயணம் செய்வாங்க. அது மட்டுமல்ல, மீன் பிடிப்பார்கள். அங்கே அந்த ரைம் நதியிலே இருக்கின்ற மீன்கள் முதலிலே இவர்களுக்கு உணவு, பின்புதான் அங்கு இருக்கின்ற நாற்பத்தி ஐயாயிரம் மக்களுக்கு உணவாக பயன்படுகின்றது. அந்த நாற்பத்தி ஐயாயிரம் மக்களும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சொகுசா தான் இருக்காங்க. அப்ப அந்த அரசன் வந்து அந்த வடூஸ் கேசில்ல எவ்வளவு சொகுசா இருப்பார் அப்படிங்கிறத நம்ம நேரா போய் பார்த்தா இன்னும் மிகவும் பிரமிப்பாக இருக்கும். அடுத்து வந்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் எவ்வளவு பெரிய மாளிகையில வசிக்கிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். மாஸ்கோல இருக்கு கிரெம்லின். கிரெம்லின் அப்படிங்கிறது வந்து அவர் வசிக்கின்ற இடம் கிடையாது, அது வந்து அவருடைய அலுவலகம். அதிகாரப்பூர்வமாக அவருடைய வீடு வந்து ஒரே ஒரு அப்பார்ட்மெண்ட் மாஸ்கோல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அவர் தங்கியிருப்பது வந்து கிரெம்லினிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு வீட்டில் தங்கியிருக்காரு. அந்த இருபது கிலோமீட்டர் தூரத்திற்கு வந்து ரோடு போட்டிருக்காங்க இவருடைய வாகனங்கள் செல்லணுங்கிறதுக்காக. அந்த ரோட்டினுடைய செலவு எவ்வளவு தெரியுமா? ஐநூறு கோடி ரூபாய் செலவு செய்து அந்த ரோடு அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா அவருடைய கார் அணிவகுப்பு வந்து வேகமாக செல்ல வேண்டும், பாதுகாப்பாக செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. சாலையே ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பு அப்படின்னா அவர் தங்கி இருக்கிற இடம், அந்த மாளிகை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அங்க வந்து எல்லா வசதியுமே இருக்கு. புட்டின் வந்து எக்ஸசைஸ், உடற்பயிற்சி செய்யறதுல ரொம்ப ஆர்வம் மிக்கவர். ஒரு நாளைக்கு வந்து நாலு மணி நேரம் வந்து எக்ஸசைஸ் பண்றாரு. உலகத்துல எந்த அதிபரும் நாலு மணி நேரம் உடற்பயிற்சி செய்வதே கிடையாது. அவர் எல்லா வகையான எக்ஸசைஸ் போனார்னா ஹோல் பாடி எக்ஸசைஸை நாலு மணி நேரத்துல கம்ப்ளீட் பண்றார். அது மட்டும் இல்ல, அவர் மிகப்பெரிய ஒரு ஹாக்கி பிளேயர். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா சோனா இருக்கு, ஜக்கூசி இருக்கு, ஸ்டீம் இருக்கு, பிரைவேட் ஹாக்கி ஃபீல்டு வச்சிருக்காரு. அதனுடைய மதிப்பு என்ன தெரியுமா? ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ளது அந்த மாளிகை. அது மட்டுமல்ல, அவர் வந்து சம்மர் கேபிட்டல் அப்படின்னு சொல்லி நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி சம்மர்ல வந்து அவர் தங்குறதுக்கான மாளிகை ஒன்று இருக்கு. அது வந்து கலினின் கிரேட். கலினின் கிரேட்ல வந்து பால்டிக் கடலுக்கு அருகில வந்து ஒரு மாளிகை இருக்கு. அங்கேயும் ஒரு எல்லா வசதியும் கொண்ட ஒரு சொகுசு மாளிகை. ஆனால் வந்து விளாடிமிர் புத்தினுக்கு வந்து பிடிச்ச இடம் என்னன்னா, பால்டிக் கடலுக்கு பக்கத்துல இருக்கிறத விட பிளாக் சி கருங்கடல் பக்கத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லி அங்க ஒரு சொகுசு மாளிகை கட்டியிருக்காரு. ஏன் அந்த கருங்கடலை வந்து அவர் லைக் பண்றாருன்னா, அந்த கருங்கடல் வந்து எப்பவுமே வாமா இருக்கும், உப்பு குறைவா இருக்கும். அதனால அந்த காற்று, அந்த நீரினுடைய வெப்பத்தன்மை, இதற்கு பக்கத்துல மாளிகை வேணும்னு சொல்லி அங்க ஒரு சொகுசு மாளிகை கட்டப்பட்டிருக்கிறது. புட்டின் வந்து ஒரு ஹாக்கி பிளேயர் நான் சொன்னேன். அங்க ஹாக்கி ரேஞ்ச் வச்சிருக்கு, ஹெலிபேட் இருக்கு, உள்ளே வந்து ஃபியூயல் ஸ்டேஷன், அங்க இருக்கிற ஹெலிகாப்டர், வாகனங்கள், இதற்கெல்லாம் வந்து ஃபியூயல் போடணும் அப்படின்னு சொன்னா அதை செக் பண்ணி போடணும். அதுக்காக அங்கேயே ஒரு fuel station, swimming pool, spa. அவர் மசாஜ் வந்து எவ்ரி த்ரீ டேஸ் பண்ணுவார், அதுக்காக ஸ்பா. அப்புறம் வந்து வெஜிடபிள் ஷாப், காய்கறி கடை இருக்கு, பெரிய ஒயின் ஷாப் இருக்கு. அப்புறம் ரீடிங் ரூம், மியூசிக் ரூம். அப்புறம் என்ன இன்ட்ரெஸ்டிங்னா, அங்கே வந்து ஒரு ஹுக்கா பார் ரூம் இருக்கு. அவருக்கு அந்த ஹுக்கா பிடிக்கும். அப்பப்போ அந்த நம்ம ஊரில் போடுற மாதிரி அந்த ஹுக்கா அந்த பார்ல போய் ஸ்மோக் பண்ணுவார். அதே மாதிரி ஒவ்வொரு மாளிகையிலையும் அவர் வந்து பிரைவேட் ஃபிட்னஸ் சென்டர் வச்சிருக்காரு. அவர் வந்து ஒரு புட்டின் வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷமா வந்து ஆட்சியில் இருக்காரு. அவர் வந்து ஒரு நாட்டின் அதிபர் மாதிரி இல்லை, மிகப்பெரிய ஒரு கிங், அரசர் மாதிரி அவருடைய வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காரு விளாடிமிர் புட்டின் அவர்கள். குதிரை சவாரி பண்றதுக்கு அவர் பிடிக்கும். அதனால தனியாக வந்து அந்த குதிரை லாயம் வச்சிருக்காங்க, ஸ்டேபிள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வச்சிருக்காங்க. அதே போல் வந்து இவர் வின்டர் சமயத்தில் வந்து சைபீரியா போய் அங்கே வந்து போலோ விளையாடுவார். இப்படி உடற்பயிற்சியிலும் விளையாட்டிலும் அதே சமயத்தில் வந்து அந்த ருஷ்யாவை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லரசா நாட்டை உருவாக்கி ஸ்ட்ராங்கான மிலிட்ரியை வச்சு நடத்திட்டு இருக்காரு. இப்படி அவர் வந்து ஒரு சகலகலா வல்லவனா வந்து விளாடிமிர் புட்டின் இருந்துட்டு இருக்கார். அடுத்து வந்து கிங் ஆஃப் மொரோக்கோ எப்படி சொகுசான மாளிகையில் இருக்காரு, அதனுடைய வசதிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த மொரோக்கோ அப்படிங்கிற நாடு வந்து நார்த் ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு நாடு. இரண்டு கடல்கள் சூழ்ந்திருக்கிறது. மத்திய தரை கடல், அட்லாண்டிக் கடல் சூழ்ந்த ஒரு அருமையான ஒரு சூழ்நிலையில் அமைந்துள்ள அழகான ஒரு நாடு. அந்த நாட்டில் வந்து முகமது சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு மன்னர், கிங் ஹாசன் அவருடைய மகன் தான் இந்த நாட்டை இப்பொழுது ஆண்டு வருகிறார். கேசா பிளாங்கா அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கேசா பிளாங்கா அப்படிங்கிறது அவர் இருக்கின்ற பேலஸினுடைய பெயரும் கூட. அந்த மாளிகை வந்து ஒரு ராயல் ஹெவன், அதை வந்து ஒரு சொர்க்க பூமி அப்படிங்கிற மாதிரி அந்த நாட்டு மக்கள் சொல்றாங்க. அங்க இருக்கிற வசதிகளை பார்த்து சொல்றாங்க. அந்த அலாவி அப்படிங்கிற அந்த வம்சத்தை, அந்த டைனஸ்டியை சார்ந்த குடும்பம் தான் தொடர்ந்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த மாளிகையில வந்து என்னென்ன அம்சங்கள் இருக்கின்றன அப்படிங்கிறத பத்தி இப்ப பார்ப்போம். அந்த கிங் ஆஃப் மொரோக்கோ வந்து அலாவி டைனஸ்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு இஸ்லாமிய நாடு தான். அங்க வந்து சன்னி முஸ்லிம்ஸ் அதிகமாக இருக்காங்க. காசா பிளாங்கால இருக்கிற ஒரு பேலஸ் ராயல் ஸ்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல வந்து லஷ் கிரீன் கார்டன்ஸ், அப்புறம் வந்து மார்பிள் ஃப்ளோர். அந்த மார்பிள் ஃப்ளோர்ல நடக்கிறப்ப ஆகாயத்தில் அப்படியே வந்து அந்த மேக கூட்டத்தில் நடப்பது போன்ற ஒரு ஃபீலிங் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து ராயல் பேலஸ் கிடையாது, ராயல் ஹெவன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நாடு வந்து ஒரு சின்ன நாடாக இருந்தாலும் வளமான நாடாக இருக்கிறதுனால இவ்வளவு வசதிகள். அங்கே வந்து ஒரு பெரிய பிரைவேட் தியேட்டர், உள்ளேயே அந்த பிரைவேட் தியேட்டரில் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் முதல் எல்லாத்தையும் பார்க்கலாம், ஓடிடி. இதனுடைய செலவு எவ்வளவு தெரியுமா? ஒரு நாளைக்கு அதாவது ஒரு லட்சம் டாலர் அப்படின்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் ரூபாய் வந்து ஒரு நாளைக்கு செலவாகுது அந்த மாளிகையை பராமரிப்பதற்காக. அது மட்டும் இல்லை, அங்கே வந்து செப்பரேட் ஸ்கூல், பள்ளி, இந்த மாதிரி அரச குடும்பத்தினர் வந்து படிப்பதற்காக பள்ளிகள் இருக்கின்றன. அது என்னென்ன நார்மல் ஸ்கூல், அப்புறம் வந்து கேட்டரிங் ஸ்கூல் அதுவும் இருக்காங்க. அடுத்து துபாயினுடைய கிங் எப்படி இருக்காருன்னு பார்ப்போம். அங்கே வந்து அல் ரக்தோம் அப்படிங்கிற அந்த வம்சம்தான் ஆண்டுட்டு வரும். இப்போ வந்து முகமது பின் அல் ரக்தூம் அப்படிங்கிறவர் தான் இப்போ வந்து இருக்கிற அதிபர், அமீர் அப்படின்னு சொல்லலாம். அங்கே வந்து பிரசிடென்ட் அப்படிங்கிற போஸ்ட் இருக்குது. இவர் வந்து அதிபர் மற்றும் பிரைம் மினிஸ்டர். இவர் அந்த வசிக்கின்ற அந்த மாளிகை இருக்கு இல்லையா, அது வந்து டுவெண்ட்டி பில்லியன் டாலர், அதாவது ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி மதிப்புள்ள மாளிகை தான் அவர் வாழ்கின்ற அந்த மாளிகை. துபாய் போகாதவங்களே இருக்க மாட்டீங்க. சென்ட்ரல் துபாயில் வந்து அவருடைய மாளிகை இருக்கின்றது. அது ஒரு மாட மாளிகை, கூட கோபுரம் சொல்லுவோம் இல்லைங்களா, அது போன்றது. அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்ப்போம். துபாயினுடைய மன்னர் வந்து மெயின் அவருடைய முக்கியமான தொழில் என்னன்னா ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ். இந்த எமிரேட் ஏர்லைன்ஸ் அதில் போகாதவங்களே இருக்க மாட்டேங்க, அது அவருடையது தான். D P World, Jumeirah group, Burj Khalifa, Palm Jumeirah, இதெல்லாம் வந்து ஹோட்டல்ஸ் மற்ற நிறைய பிஸ்னஸ் இதெல்லாம் பண்ணுறாங்க. அதாவது இவருடைய சொந்த ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் அதை வந்து மேனேஜ் பண்ணுறது அந்த துபாய் அரசு அப்படிங்கிற ஒரு ப்ரொவிஷன் அவங்களுடைய சட்டத்திலேயே இருக்குது. இவங்க இருக்கிறது வந்து ஜபீல் பேலஸ், ஒரு லட்சம் சதுரடி கொண்ட இடம் தான் இந்த ஜபீல் பேலஸ். அங்கே வந்து எல்லா வசதிகளுமே இருக்கு. நீங்கள் வந்து இது வந்து என்ன சொல்லணும்னா ஒரு ஆர்கிடெக்சரல் மார்வல் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து அராபிக் ஸ்டைலில் இருக்கிற அந்த டோம்ஸ் அங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வந்து தங்கம், வெள்ளி, யானை தந்தம் இது போன்ற பொருட்களால் செய்யப்பட்டவைகள் தான். அந்த இதில் வந்து ஆர்ச் டோம்ஸ் இதான் எங்கே பார்த்தாலும் அதான் அந்த ஆர்கிடெக்சருடைய சிறப்பு அம்சம். ஜிம் இருக்குது, ஸ்பா இருக்குது, ஸ்விம்மிங் பூல் இருக்குது, ஹெலிபேட்ஸ் இருக்குது, ஒட்டகங்கள் வசிப்பதற்கான தனியான இடம், குதிரைகளினுடைய ஸ்டேபிள் இருக்குது. ஒரு நாளைக்கு செலவு மட்டும் அது வந்து எத்தனை கோடி அப்படின்னு எல்லாம் வந்து நீங்கள் கணக்கே எடுக்க முடியாது, அவ்வளவு செலவாகுது இதை வந்து பராமரிப்பதற்கு, வாழ்வதற்கு. அதே மாதிரி இந்த பூர்ஜ் கலீஃபா அப்படிங்கிற ஹோட்டல், அது அப்படியே கடலுக்குள்ளிருந்து அப்படியே வரும், அந்த மாதிரி ஒரு கட்டியிருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு ஆர்கிடெக்சரல் மார்வல் தான் சொல்ல முடியும். அங்கே ஸ்காட்லாண்டில் மட்டும் அறுபத்தி மூணாயிரம் ஏக்கர் வச்சிருக்காரு, அங்கேயும் மாட மாளிகை கட்டியிருக்காரு. லண்டனில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐநூற்றம்பது கோடி மதிப்புள்ள ஒரு பங்களோ வச்சிருக்கிறாங்க. மொரோக்கோவில் நான் சொன்ன மாதிரி அங்கேயும் இவங்க வந்து ஒரு இரண்டாயிரம் கோடி மதிப்புள்ள ஒரு சொகுசு மாளிகை இருக்குது. இப்படி வந்து துபாய் அரசர் வந்து ஒரு செல்வ செழிப்போடு இருக்கார். துபாயில் வந்து இன்கம் டேக்ஸ் கிடையாது. அங்கே வந்து டேக்ஸே இல்லை. இப்போ தான் வந்து வெறும் ஃபைவ் பர்சன்ட் டேக்ஸ் போட்டிருக்கிறாங்க. எல்லா மக்களும் சென்று வசிக்கக்கூடிய ஒரு இடமாக வந்து துபாய் இருக்குது. அதிகபட்சமாக நம்முடைய இந்தியர்கள் தான் அங்கே வந்து அதிக அளவில் வந்து துபாயில் வசிக்கிறாங்க. அது வந்து ஒரு அரசரால் அல்லது அமீரால் ஆளப்படுகின்ற ஒரு நாடாக இருந்தாலும் எல்லா சுதந்திரம் இருக்கின்ற ஒரு நாடு, எல்லா வசதிகளும் வாய்ப்புகளும் இருக்கின்ற ஒரு அருமையான நாடு தான் அந்த துபாய் நாடு. அப்படிப்பட்ட நாட்டில் வந்து துபாயினுடைய அரசர் முகமது பின் ரஷீத் அல் மக்தூம் வந்து இது போன்ற மாளிகைகள் இருப்பது அதிசயம் அல்ல, ஆச்சரியம் அல்ல. அடுத்து வந்து சவுதி அரேபியாவில் வந்து எப்படி அரசர் இருக்காருன்னு பார்ப்போம். உலகத்திலேயே உள்ள ரிச்சஸ்ட் பர்சன் யாருன்னா the king of Saudi Arabia தான். எலான் மஸ்க் இவங்கெல்லாம் வந்து ரிச்சஸ்ட் பர்சன் சொல்கிறாங்க. அது வேற கேட்டகரி ஆஃப் ரிச்னஸ். அவங்க வந்து இண்டிவிஜுவல். இது வந்து ஒரு கிங்டம், அதாவது வந்து richest kingdom in the world எதுன்னு கேட்டால் சவுதி அரேபியா. அதனுடைய மன்னர். அங்கே மன்னர் வந்து இருந்தாலும் முக்கியமாக அந்த நாட்டை ஆளுவது யாருன்னு கேட்டிங்கன்னா எம்பிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. எம்பிஎஸ்ங்கிறது வந்து முகமது பின் சல்மான் அப்படிங்கிற இளவரசர் தான் சவுதி அரேபியாவை ரியாதில் இருந்து ஆண்டு கொண்டிருக்கின்றார். அந்த மெக்கா அப்படிங்கிற அந்த புனித இஸ்லாமியர்களுடைய புனித இடம் மெக்கா வந்து சவுதி அரேபியாவில் தான் இருக்கு. இப்படி பல சிறப்பான நகரங்களை கொண்ட அந்த சவுதி அரேபியா, அந்த மன்னர்கள் எப்படியெல்லாம் ஒரு மிகப்பெரிய மாளிகையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், அதில் என்னென்ன வசதி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். சவுதி அரேபியனுடைய அரசரின் சொத்து எவ்வளவு தெரியுமா? One point seven trillion dollar. Trillion அப்படின்னு சொன்னால் ஒரு லட்சம் கோடி. அந்த அளவுக்கு வந்து உலகத்தில் யாருமே வந்து பணம் அல்லது சொத்தினுடைய மதிப்பு கிடையாது. அலாமா அப்படிங்கிறது தான் அவங்களுடைய அந்த டைனஸ்டியினுடைய பெயர். வந்து அந்த மாளிகை வந்து இர ரெண்டு புள்ளி எட்டு பில்லியன் டாலர், அதாவது கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டாயிரம் கோடி மதிப்புள்ளது தான் அவர் அவர்கள் வசிக்கின்ற அந்த மாளிகை. அங்கே வந்து ஐநூறு ரூம்ஸ் இருக்குது, இருநூறு பாத்ரூம் இருக்குது. அப்புறம் வந்து அல் அவுசா பேலஸ் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. அப்புறம் பிரான்ஸில் வந்து பல வில்லாக்கள் இருக்கின்றன. அது மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையும் வெளிநாட்டில் எல்லா இடங்களையுமே அவங்க வச்சுருக்கிறாங்க. மெக்கா, இஸ்லாமியர்களுடைய புனித இடம் மெக்கா. அங்கே வந்து இந்த அரசருடைய ஹோட்டல் ஒன்று இருக்குது. இது வந்து அந்த ஹோட்டலில் எவ்வளோ ரூம் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? பத்தாயிரம் ரூம் இருக்குது. உள்ளே வந்து எழுபது ரெஸ்டாரண்ட். அந்த ஹோட்டலினுடைய மதிப்பு வந்து நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய். இப்படி பல்வேறு மாளிகைகளையும் பல்வேறு ஹோட்டல்களையும் வைத்திருக்கின்ற ஒரு அரசாக சவுதி அரேபியா இருக்கின்றது. அது வந்து ஒரு ரிச்சஸ்ட் கண்ட்ரி. அங்கே நம்முடைய இந்தியர்கள் அதிக அளவில் வந்து வசித்து கொண்டிருக்கின்றார்கள். அது வந்து புனித நகரங்களை கொண்ட ஒரு புனித நாடு என்று தான் சொல்ல வேண்டும். சவுதி அரேபியாவினுடைய மன்னரனுடைய சொத்துக்கள் இவ்வளவு இருந்தாலும், அவர் வாழ்கின்ற அரண்மனைகள் பல இருந்தாலும், அதில் வந்து எல்லா வசதிகளுமே இருக்குது. ஸ்பா இருக்குது, மியூசியம் இருக்குது, லஷ் கிரீன் கார்டன் இருக்குது, ஸ்டேபிள் இருக்குது, ஒட்டகங்கள் இருக்கின்ற இடம், மிகப்பெரிய ஸ்விம்மிங் பூல், அதிலே வந்து தனியாக கோல்டு வாட்டர் தனியாக, ஹாட் வாட்டருக்கு தனியான ஸ்விம்மிங் பூல், இப்படி வந்து கிச்சன், அதனுடைய அதில் குக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டு உணவு வகைகளை தயாரிக்கக்கூடிய சமையல்காரர்களை கொண்ட ஒரு அரண்மனையாகவும் இருக்கிறது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொர்க்கலோகம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அங்கே எது வேண்டுமானாலும் அங்கே கிடைக்கும். அதில் வந்து பணியாட்கள் மட்டும் எவ்வளவு இருக்காங்கன்னா அசந்துருவீங்க. அந்த அரண்மனையை பராமரிப்பதற்காக கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு ஆட்கள் இருக்கின்றார்கள். அங்கே வந்து அந்த பணியாற்றுகின்ற அங்கே பணியாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு வந்து குறைந்தபட்ச சம்பளமே வந்து நம்முடைய இந்திய மதிப்பில் ஐம்பதாயிரம். அவருடைய வந்து முதன்மை சமையல்காரர், சீஃப் ஷெஃப், அவருக்கு வந்து நம்முடைய மதிப்பில் வந்து பத்து லட்சம் ரூபாய் இருக்கும். அப்போ வந்து நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துங்க, எவ்வளவு ஆட்கள் இருக்கிறாங்க, எவ்வளவு சம்பளம் கொடுப்பார் அப்படிங்கிறது. இப்படி வந்து அங்கே எல்லோரும் செல்வ செழிப்புடனும் மகிழ்ச்சியாகவும் வாழ்கின்றார்கள். பேலஸ் அப்படின்னு சொல்லலாம். பேலஸ் அல்லது பெரிய ரெஸ்டாரண்ட், அது கூட வந்து இதன் முன்னால் தோற்றுவிட வேண்டும். உலகத்தில் வந்து எந்த பெரிய ஒரு மாளிகையை எடுத்துக்கொண்டாலும் இவர்கள் இருக்கின்ற மாளிகையை போல் எந்த மாளிகையும் கிடையாது. அது வந்து உள்ள கோல்டு, எல்லா இடங்களையும் கோல்டு இருக்குது. ஏன்னா இவர்களுடைய நாட்டில் வந்து எண்ணெய் வளம் இருக்குது. அதனால் வந்து இவர்கள் வந்து செல்வ செழிப்போடு இருக்கின்றார்கள். அங்கே வந்து வரி இல்லை. இவ்வளவு தூரம் அரசன் வந்து இவ்வளவு வசதியாகவும் வாய மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா வருமானம். ஆனால் மக்களும் மகிழ்ச்சியாக இருக்காங்க. அங்கே வந்து எந்த விதமான வரியும் இல்லை. அடுத்து வந்து புரூனே நாடு, சுல்தான் ஆஃப் புரூனே, அவர் தான் வந்து உலகத்திலே இருக்கிற மிகப்பெரிய பேலஸ். இந்த மன்னர்கள் வைத்திருக்கின்ற பேலஸை வந்து ஒப்பிடுகையில் வந்து சுல்தான் ஆஃப் புரூனே அவருடைய மாளிகை தான் மிகப்பெரிய மாளிகை. ஆனால் நாடோ ஒரு சிறிய நாடு. அது எங்க இருக்கு தெரியுமா? மலேசியா வந்து லேண்ட் பார்டர், சவுத் சைனா சி வந்து இன்னொரு பார்டர். அங்கே வந்து பேசுகிற மொழி வந்து மலாய், சைனீஸ் இருக்காங்க, புத்திசம் அங்கேயும் இருக்குது. அந்த சின்ன நாடு ஆனால் மிகப்பெரிய பணக்கார நாடு. மக்களுடைய வாழ்க்கை தரம், அதாவது ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் முதன்மையாக இருக்கின்ற ஒரு வாழ்க்கை தரம் கொண்ட ஒரு நாடு எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த புரூனே நாடு தான். அது வந்து புரூனே நதிக்கரையில் அமைந்துள்ள மிகப்பெரிய ஒரு அழகான ஒரு நாடு. அங்கே எல்லாமே வந்து கோல்டு பிளேட்டட், எல்லாமே எல்லாமே கோல்டில் செஞ்சுருப்பாங்க. அவ்வளவு ஒரு ரிச்சஸ்ட் கண்ட்ரி. இது வந்து ஒரு பிரிட்டிஷ் ஆதிக்கத்தின் கீழ் இருந்த ஒரு காலனி. அந்த சுல்தானோட பேலஸ்க்கு பேர் வந்து இன்ஸ்டானா நூறு இமான் பேலஸ். இதில் வந்து மொத்தம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு ரூம்ஸ் இருக்குது, இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பாத்ரூம் இருக்குது. ஏன்னா பாத்ரூம்ஸ் அதிகமாக தேவையில்லை அப்படிங்கிற காரணத்தினால குறைவாக இருக்குது. மாஸ்க்கும் உள்ளேயே இருக்குது, மசூதி. அப்புறம் வந்து ஒரு நாளுக்கு வந்து செலவு மட்டும் ஒரு இருபத்து இருபத்தஞ்சு கோடி ஆகுதான். அதனுடைய மாளிகையினுடைய மதிப்பு வந்து இருபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய். உள்ளே இருக்கிற சாண்ட்லியர்ஸ், அதாவது பெரிய லைட்ஸ்ன்னு சொல்லுவோம், விளக்குகள், அலங்கார விளக்குகள் வந்து ஐநூற்றி அறுபத்தி நாலு இருக்குது. இப்போ வந்து பிரின்ஸ் மேட்டின், அதாவது கிங்கோட பையன் இருக்காரு, அவருக்கு வயசே வந்து ஒரு முப்பது தான் இருக்கும். அவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சம் கோடி மதிப்புள்ள மாளிகைகள், வெளிநாட்டில் இடங்கள் இதெல்லாமே இருந்துகிட்டு இருக்கு. இப்படி சின்ன நாடாக இருந்தாலும் மக்களுடைய வாழ்க்கை தரம் ஒரு முதன்மையாக இருக்கின்ற ஒரு நாடாக திகழ்கின்றது. நம்ம இந்தியா வந்து பிரிட்டிஷ் காலனியாக இருந்துச்சு. அந்த பிரிட்டிஷ் மன்னர்கள் ராணிகள்லாம் வசிச்சு வந்த மாளிகையினுடைய பேர் தான் buckingham palace, லண்டன்ல இருக்கு. அந்த பேலஸ்ல இப்போ வந்து கிங் சார்ல்ஸ் தேர்ட் அவர் வந்து வசித்து வர்றாரு. அது வந்து ஒரு மிகப்பெரிய மாளிகை. அந்த லண்டன், அதாவது யூகே, யுனைடெட் கிங்டம்ங்கிறது வந்து ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி. அந்த எப்படி நம்ம பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவோ அது மாதிரி அங்கே வந்து கிங், அந்த கிங்கினுடைய பவர் வந்து ஒரு ஆர்னமெண்டல் பவர் தான். உண்மையான அதிகாரம் யார்கிட்ட இருக்கு அப்படின்னு சொன்னால் மக்கள் பிரதிநிதிகள், பார்லிமெண்ட், பிரைம் மினிஸ்டர் இவங்க தான் வச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த வந்து கிங் சார்ல்ஸ் தேர்ட் இருக்கின்ற அரண்மனை வந்து மிகப்பெரிய அரண்மனை. ஏன்னா உலகத்தை பூரா ஒரு காலத்துல வந்து தன்னுடைய ஆதிக்கத்தில் வைத்திருந்த அந்த நாடு, அப்படிப்பட்ட நாடு, அங்கு வாழ்கின்ற வாழ்ந்த மன்னர்கள் வந்து எவ்வளவு பெரிய மாளிகையை கட்டியிருக்காங்க, உள்ள என்னென்ன வசதி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். மக்கள் ஆக்சுவலாக பொதுமக்கள் வந்து எல்லாருமே வந்து இப்போ கூட அந்த இடங்களெல்லாம் பார்க்கலாம். ஒரு சில இடங்களை தவிர்த்து ஒரு நாளைக்கு பல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த பக்கிங்ஹாம் பேலஸை வந்து உள்ளே போய் பார்த்துட்டு வர்றாங்க. இந்த பக்கிங்ஹாம் பேலஸினுடைய மதிப்பு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலாயிரத்தி இரநூறு கோடி அப்படிங்கிற மாதிரி எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க. இப்போது இதனுடைய ஆர்கிடெக்சர் வந்து ஒரு amazing architecture, neo classical architecture அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் பார்த்தா வந்து காலம்ஸ், ஸ்டாச்சூஸ், பால்கனி இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா இருக்கும். இதனுடைய மொத்த ஏரியா வந்து எட்டு லட்சத்து முப்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட், மிகப்பெரிய ஏரியா. உள்ள வந்து எழுநூத்தி எழுபத்தஞ்சு அறைகள் இருக்கு. கார்டன் மட்டும் நாற்பத்தி இரண்டு ஏக்கர்ல வந்து லஷ் கிரீன் கார்டன். இது வந்து எப்போனா பதினெட்டாவது நூற்றாண்டிலிருந்து இதை வந்து அவங்க பராமரித்து கொண்டு வர்றாங்க. உள்ள மியூசிக் ரூம் இருக்கு. உலகத்திலேயே மிகப்பெரிய சிறந்த பியானோ உள்ள வச்சிருக்கிறாங்க. அப்புறம் வந்து ஒரு டிராயிங் ரூம் ஒன்று இருக்கு உள்ள, ஒயிட் டிராயிங் ரூம் பேரு. அப்புறம் வந்து ஆர்ட் ஒர்க்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே அங்கே இருக்கு. அப்புறம் இந்த வெல்வெட் கீழே போட்டிருக்கிற அந்த கார்பெட், இதெல்லாம் ரொம்ப விலை உயர்ந்த கார்பெட்ஸ், கிரிம்சன் வெல்வெட்னு சொல்லுவாங்க. இதில் வந்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் மேட்டர் என்ன, உள்ளே ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. அது வந்து ஒரு ட்ரெடிஷ்னலாக வந்து லண்டன் போனாலே நம்ம வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸ், அப்புறம் வந்து பிளாக் டாக்ஸி அப்படின்னு சொல்லுவாங்க. கருப்பு கலர் டாக்ஸியும் ரெட் கலர் போஸ்ட் பாக்ஸ், இதான் வந்து லண்டனுக்கு ஒரு ஒரு சிம்பிள், இன்ட்ரெஸ்டிங் சிம்பிள். அப்புறம் வந்து ஜுவல்லரி ஒர்க் ஷாப். இந்த ராணிகளுடைய ஜுவல்லரி எல்லாம் வந்து ரிப்பேர் பண்ணால் என்ன, வெளியே கொடுக்க முடியாது. அதனால உள்ளேயே வந்து ஒரு ஜுவல்லரி ஒர்க் ஷாப் வச்சிருக்கிறாங்க. லண்டன்லேயே ஒரு மிகப்பெரிய ஒரு கார்டன் எங்கே இருக்குன்னா இங்கே தான், அதாவது பக்கிங்ஹாம் பேலஸ்லாம் இருக்குது. இந்த உலகத்தில் வந்து எத்தனை மன்னர்களாக இருந்தாலும் சரி, அரசர்களாக இருந்தாலும் சரி, ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் மாட மாளிகையிலும் கூட கோபுரங்களிலும் சொகுசு அரண்மனைகளிலும் பங்களாக்களிலும் வாழலாம். ஆனால் அவர்கள் வாழ்வது எதற்காக? மக்களினுடைய வாழ்வாதாரத்திற்காக. மக்களினுடைய மனதிலே அவர்கள் வாழ்கின்றார்களா என்பது முக்கியம். இப்படிப்பட்ட அதிபர்கள் மக்களின் மனதில் வாழ்பவராக இருந்தால்தான் அவர் சொகுசு மாளிகையிலே வாழ்ந்தாலும் மகிழ்ச்சியுடன் வாழ முடியும். இறுதியில் அனைவரும் உண்ணுவது மூன்று நேரம், அனைவருக்கும் கிடைப்பது ஆறடி நிலம். எனவே இதை உணர்ந்து செயல்பட்டால் மக்கள் முதல் மன்னர் வரை மகிழ்ச்சியாக இருக்க முடியும்.